புதுச்சேரியில் போலி மருந்து தயாரித்த நிறுவனம் தொடர்பாக சிபிஐ விசாரணை நடத்த வேண்டும் என கூறி பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் வி.பி. ராமலிங்கம் தலைமையில் புதுச்சேரி ஆளுநர் கைலாசநாதனை சந்தித்து மனு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் மாநில பொதுச் செயலாளர் மோகன்குமார், மாநில துணைத் தலைவர்கள் ரத்னவேல், ஜெயலட்சுமி, பழனி, மாநில தலைமை செய்தி தொடர்பாளர் அருள்முருகன், மாநில ஊடகத்துறை தலைவர் நாகேஸ்வரன் ஆகியோர் உடனிருந்தனர். இதனையடுத்து பத்திரிகையாளர்களை சந்தித்த வி.பி. ராமலிங்கம் கூறுகையில்,
இது மாதிரி ஒரு மோசமான காரியங்கள் நிகழவே கூடாது. அதற்காக சிபிஐ விசாரணைக்குள் இவர்களை கொண்டு வர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எதிர்பார்ப்பு. பாரதிய ஜனதா கட்சி வேண்டுவதெல்லாம் இந்த மாஃபியா கும்பலை கண்டுபிடித்து சட்டத்தின் முன்னே நிறுத்தி மிக கடுமையான தண்டனை வழங்க வேண்டும். பொதுமக்கள் பயன்படுத்தும் அன்றாட ஏன் ஈவன் நானும் சரி, நானாக இருந்தாலும் கவர்னராக இருந்தாலும் யூஸ் பண்ணுற மாத்திரைகளிலே இது மாதிரி போலித்தன்மை இருக்கிறது என்று தெரிய வருகிறது என்பதனால் அது விசாரணை வளையத்துக்குள்ளே கொண்டு வந்து அவர்களுக்கு கடுமையான தண்டனை வழங்குமாறு எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அது மட்டும் இல்லை, அவர்கள் யார் யார் எல்லாம் தொடர்புகள் இருப்பவர்களை விசாரணை வளையத்தில் கொண்டு வரணும். அவருக்கு வந்து யாரெல்லாம் அவர்களுடைய ஆதாயம் பெறுபவர்கள் பெற்றிருக்கிறார்கள் என்பதையெல்லாம் பட்டியலிட்டு அவர்கள் யாரெல்லாம் எலெக்ஷனுக்காக பணம் வாங்கியிருக்கிறார்கள் என்பதை கண்டறிந்து கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொள்கை. இதை எந்தவித நாங்களே பாரதிய ஜனதா கட்சி ஆளும் காங்கிரஸா என்ஆர் காங்கிரஸாக இருந்தாலும் நாங்களே என்ன நினைக்கிறோன்னா, நேர்மையான முறையிலே விசாரணை என்று கடுமையான இவர்களுடைய குற்றவாளிகளை சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆதங்கம். இதில் எந்தவித ஒரு ஐயப்பாடு இல்லாமல் விசாரணை மிக சிறப்பாக நடைபெற வேண்டும். அதற்கு சிபிஐ விசாரணை வந்தால் நன்றாக இருக்கும். எங்களுடைய வேண்டுகோளை எங்களுடைய மாண்புமிகு கவர்னர் அவர்களிடம் நாங்கள் தெரிவித்திருக்கிறோம். அவர்கள் கடுமையான நடவடிக்கை எடுக்கிறேன், ஏற்கனவே நடந்து கொண்டிருக்கிறது. நான் இன்னும் மேலே பர்மிஷன் கேட்டுட்டு சிபிஐ விசாரணைக்கு உட்படுத்த நான் முயற்சி செய்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார்.